செய்யத் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை ஆயிரம் முறை யோசிக்கலாம். செய்ய ஆரம்பித்து விட்ட பிறகு ஒரு நொடியும் தாமதிக்க கூடாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கிருத்திகையின் சஷ்டி திதியினுடைய இந்த நாளில் இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு விஷயத்தை இன்று இரவுக்குள் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். என்ன விஷயங்கள் நடக்கும், ஏது நடக்கும் என்று சொல்லி விழி பிதுங்கி நிற்காமல் கந்தன் நம்மை வழிகடத்துவான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கானவற்றையெல்லாம் சரியான பாதையில் கொடுத்து என்றும் என்றென்றும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கும் இந்த கந்தன் இன்று இந்த அதிர்ஷ்ட நாளில், பேரதிர்ஷ்ட நாளில் உனக்கு கொடுக்கின்ற வாக்கு உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எந்த இடத்திலும் எதையும் கைவிட்டு விட்டுவிடக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு வேதனைகளை கொடுத்து விடக்கூடாது. நம்பிக்கையோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்க தயாராகிவிட்டது. யாராக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற வெற்றிகளை அங்கே கவனத்தில் கொண்டு உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை முன்னே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். துன்பங்களையும் வேதனைகளையும் நினைத்து கொண்டிருந்தோமானால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவுமே உனக்கு தெரியாமல் போய்விடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உன் வசமாக போகின்ற நேரம் என்பதனை புரிந்து கொள். பல அதிசக்தி வாய்ந்த நாட்களில் தெய்வத்தை காண்கின்ற பாக்கியம் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அந்த பாக்கியத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இது நடக்குமோ நடக்காதோ, இது கிடைக்குமோ கிடைக்காதோ என்று பதறக்கூடாது. நமக்கான நேரம் நல்லபடியாக மாறும் பொழுது இவையெல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலுமே இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்களையுமே தவற விட்டுவிட்டதாக சரித்திரம் கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் உன்னை அந்த உச்சத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னுடைய தேக்கத்தை அது உருவாக்க கூடாது.
இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடிய விடியல். இன்று என் பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைகள் ஓம் முருகா போற்றி என்று பதிவிட்டு செல். உன் வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும். சரி, இன்று முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அவருக்கு பிடித்த உணவை நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இத்தனை நாளும் தெய்வத்தை எப்படியெல்லாமோ உணர துடித்து கொண்டிருக்கிறோம். தெய்வங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களாக படைத்து தெய்வத்தை அறிந்து கொள்ள பல முயற்சிகளை செய்திருக்கிறோம். ஆனால் அப்பொழுதெல்லாம் நடக்கவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த விஷயம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயத்தை நோக்கி பயணம் செய்கிறாயோ அந்த விஷயத்தை நோக்கி உன்னுடைய மிகப்பெரிய வெற்றியானது உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முதலில் நாம் செய்ய நினைப்பது சரியான காரியம்தானா என்று நீ யோசித்திருந்தாயானால் இப்பொழுது அந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எந்த இடத்திலும் தேங்கி நின்று கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல நீ நடந்து கொள்ளாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ வாழ்ந்துவிட்ட ஒரு விஷயம், இத்தனை நாளும் மனதார நீ நேசித்த ஒரு விஷயம் உன்னை விட்டு செல்லும் பொழுது அது உனக்கானதாக நிச்சயமாக இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தே தீரும். எந்த இடத்திலும் தயக்கம் காட்டாமல், எந்த இடத்திலும் நீ அடுத்தது என்னவென்று யோசிக்காமலும் இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு கிடைக்கவிருக்கின்ற வெற்றியை கூட இன்னொருவர் பறித்து விடுவார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை மாற்றங்களையும் கண்டுவிட்ட இந்த வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய நன்மைகள் உன் முன்னால் தெரிய வேண்டும். இனி இந்த வாழ்க்கை நீ கேட்ட வெற்றியை உனக்கு என்னவென்று கொடுக்க வேண்டும். மனமகிழ்ச்சியோடு என் பிள்ளை நீ எதையுமே செய்ய வேண்டும். முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற நொடிகளில் எல்லாம் இந்த கந்தன் உன் அருகில்தான் நிற்கிறேன் என்பதும் உன் மனதில் பதியட்டும். என்னை உணர வேண்டுமா? இன்று நீ திரும்பிய இடங்களில் எல்லாம் வெளியில் செல்லும் பொழுது எங்காவது இந்த கந்தனை நினைவுபடுத்தும் விதமாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீ காண்பாய். அப்படி நீ கண்டு விட்டாயானால் நிச்சயமாக இன்று உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம். அதாவது அதை எப்படி உணர்வது என்று யோசிக்கிறாயா?
நீ அமைதியாகச் சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஏதாவது ஒரு கடையின் பலகை அல்லது எங்காவது ஒரு வண்டியின் முற்பகுதியில் செந்தில் ஆண்டவர் துணை என்றோ வேலன் என்றோ ஏதேனும் ஒரு வகையில் முருகப்பெருமானை உனக்கு நினைவுபடுத்தும் விதமாக அங்கு ஏதேனும் பெயர்கள் எழுதப்பட்டிருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இந்த வெற்றி உனக்கு மட்டுமே சொந்தமானது. தெய்வத்தின் அருளால் உனக்கு கிடைக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒருபோதும் தன் பிள்ளைகளை கைவிடாது. தன் பிள்ளைகள்தான் தெய்வத்தின் கையை விட்டு வெளியே செல்ல நினைக்கிறார்கள். இனி ஒருபோதும் இது போன்று நினைத்து விடாமல் உனக்கான வெற்றியை என்றும் உறுதி செய்ய நீ முன்னே வந்து கொண்டே இரு. கந்தனின் அருள் உன்னை காலத்திற்கும் கைவிடாது. அப்பன் முருகன் இன்று ஏதாவது ஒரு வகையில் உன் முன்னால் வந்து நிற்பேன். நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு நினைவுபடுத்த நான் இருந்து நடத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தும். இனி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது இனி எந்த இடமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலுமே அதிலிருந்து நீ சுலபமாக மீண்டு வந்து விடுவாய். இந்த நேரம் எல்லாம் முடிந்து விட்டது. இந்த வாழ்க்கையில் ஆடிய ஆட்டங்களும் சிலருக்கு முடிவுக்கு வரப்போகின்றது. என்ன நினைத்து எதை செய்தாலும் அதில் கவனம் இருக்கும் பொழுது நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு மாற்றத்தை கொடுக்கும். எண்ணற்ற திருப்பங்களையும் உன்னுடையதாக்கி நடத்தும். எல்லாவற்றையும் கடந்து நீ பெற வேண்டிய வெற்றியையும் உனக்கு கைகளில் ஒப்படைக்கும். இன்று வளர்பிறை சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரத்தோடு கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்டம். இந்த நாளில் நீ இந்த முருகனிடத்தில் என்ன வேண்டி விரும்பி நின்றாலும் அது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வெற்றியை தடுக்க எவனும் இங்கே புதிதாக பிறக்கவில்லை. இந்த கந்தன் நான் நினைத்து விட்டால் இதனை உன்னுடைய இல்லத்திற்கு சென்றும் நாம் நம் வாழ்க்கையாக மாற்றலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே தெய்வம் நம் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து அதை நடத்தும் பொழுது அதன் தனித்துவமே வேறு அல்லவா? அதைத்தான் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்திட வந்திருக்கின்றேன். நான் அமர்ந்த ஒரு இல்லத்தில் எப்பொழுதுமே வெற்றி என்ற ஒரு வார்த்தைக்கு பஞ்சமே இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உன் வெற்றியை நீ பெற்று விடுவாய் என்பதனை நீ உறுதி கொண்டால் போதும்.
இந்த நாளில் எங்காவது என்னை நினைவுபடுத்துகின்ற விதமாக ஒரு விஷயத்தை நீ கண்ணார கண்டு விட்டாயானால் உன் வெற்றி உன் வசமாகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இனி உன்னுடைய வெற்றியை தடுக்க எவனும் இங்கு இல்லை என்பதனையும் நீ உணர்ந்து கொள்ளலாம். கந்தன் நடத்தக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.